சமீபத்தில் சண்டே டைம்ஸ் ரிச் லிஸ்ட் எடுத்த இங்கிலாந்தின் ஆயிரம் பணக்கார நபர்களின் பெயர் பட்டியல் வெளியானது. அதில் இங்கிலாந்து பிரதமர் rishi sunak மற்றும் அவரின் மனைவி akshatha murthy இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளனர். லண்டன் மன்னர் சார்லஸ் பெயரே இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது இடத்தில் உள்ள நிலையில் rishi sunak akshatha murthy பெயர் முந்தியிருப்பதுதான் டாக்காக மாறியுள்ளது. குறிப்பாக அத்தம்பதியின் அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று மில்லியன் யூரோ சொத்து மதிப்பில் பெரும்பகுதி அக்ஷதாவின் ஷேர் என்பதுதான் ஹாட் டாபிக். இன்று லண்டனின் பணக்கார பெண்களில் ஒருவராக வலம் வரும் akshatha murthy யார் தெரியுமா? இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தியின் மகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி கர்நாடக மாநிலம் ஹூப்ளியில் பிறந்தவர் தான் akshatha murthy. பெங்களூரின் பால்ட்வின் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த அக்ஷதா கலிபோர்னியாவின் கிளார்மவுண்ட் மெக்கனா கல்லூரியில் வணிகவியல் பட்டம் பெற்றார். அதோடு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டமும் பெற்றுள்ளார். இரண்டாயிரங்களில் கல்லூரி படிப்பை முடித்தவர் தனக்கு பிடித்தமான ஃபேஷன் மற்றும் டிசைனிங் சார்ந்த கோர்ஸை கற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழில் டென்ட்ரியில் உள்ள டச் கிளீன்டெக் நிறுவனத்தின் எம்டியாக பணிபுரிந்தார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு அந்த வேலையை விட்டுவிட்டு தனது பேஷனான ஃபேஷன் சார்ந்த நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். இதற்கிடையே ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த காலகட்டத்தில் சந்தித்த ரிஷி சுனக்கை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் திருமணம் செய்து கொண்டார் அக்ஷதா. தொழிலில் கான்சென்ட்ரேட் செய்து வந்த அக்ஷதா தனது கனவு நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மூடினார். வெஞ்சர் கேபிட்டல்ஸ் என்னும் பிரைவேட் நிறுவனத்தின் இயக்குநராக அடுத்த ஆண்டே இணைந்தவர் பின்னர் தனது கணவருடன் இணைந்து தந்தையின் நிறுவனத்தின் லண்டன் கிளையின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இன்ஃபோசிஸின் ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்று சதவீத ஷேர் ஹோல்டராக ஆனார் அக்ஷதா. ஜேமி ஒலிவர்ஸ் பிசினஸ், இந்தியாவின் வெண்டி, கோரோ கிட்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களிலும் பங்குதாரராக இருக்கிறார் அக்ஷதா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டாம் ராணி எலிசபெத்தை விட அதிக செல்வமிக்க பெண்மணியாக உருவெடுத்தார் akshatha murthy. இவருடைய கணவர் rishi sunak பிரிட்டன் பிரதமராக இருப்பதால் தொழில் முழுக்க அக்ஷதாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இப்படி அக்ஷதாவுடைய கட்டுப்பாட்டில் rishi sunak தம்பதியின் சொத்து மதிப்பு கடந்த ஆண்டை விட நூத்தி இருபத்தி இரண்டு மில்லியன் யூரோ அதிகரித்தும் இருக்கிறது. இதன் மூலமாக பிரிட்டன் அரசர் சார்லஸை விட பிரிட்டன் பிரதமர் rishi sunak பெரிய பணக்காரர் ஆகியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் வரலாற்றிலேயே பணக்கார பிரிட்டன் பிரதமர் குடும்பம் என்றால் அது rishi sunak akshatha murthy குடும்பம் தான்.